சார், இங்கே இருக்கிற ஒவ்வொருத்தனும் ஏதோ ஒரு பிரச்சனையை எடுத்து பேசுகிறான். எதுக்காக பேசுகிறான்னா உனக்காக பேசுகிறேன்றான், அந்த பிரச்சனையை தீர்க்கிறதுக்காக வர்றேன்றான். அப்படி பேசுகிற ஒவ்வொருத்தனும் அந்த பிரச்சனையை தீர்க்கிறதுக்காக அவன் அங்கே வரல. ஃபஸ்ட்டு விஷயம், அந்த பிரச்சனையை வச்சு அவன் அதுலேருந்து என்ன பெனிஃபிட் எடுக்கலாம். நான் இது வந்து ஏதோ பொலிட்டீஷியனை மட்டும்தான் சொல்கிறாங்க, இந்த அரசியல்வாதிகளை மட்டும்தான் இது வந்து மீன் பண்ணணும்னு தயவுசெய்து நினச்சிக்காதீங்க. அரசியல்வாதிகள் மட்டும் கிடையாது, யூடியூபர்ஸில் ஆரம்பித்து இன்ஸ்டாகிராம் இன்ஃப்ளூயன்சர்ஸ் வரைக்கும் ஒரு விஷயம். இப்போ நானும் பேசுகிறேன் அப்படின்னா வியூஸுக்காக பேசுவோம், மனசாட்சிக்காக எவனுமே பேசுகிறது கிடையாது. உண்மை சார், ரொம்ப அதெல்லாம் வந்து டைனோசர் காலத்திலேயே செத்து போயிடுச்சு. அந்த மாதிரி ஊருக்காக உழைக்கிறாங்களா நைன்டீன் ஃபார்ட்டி செவனுக்கு முன்னாடி, நைன்டீன் ஃபார்ட்டி செவனுக்கு அப்புறம் உழைச்ச ஒவ்வொருத்தனும் ஏதோ ஒரு பெனிஃபிட்டுக்காக தான் இது வரையும் உழைக்கிறான். ஒன்றும் இல்லை, பரந்தூரை பற்றி பேசுகிறவன் டங்ஸ்டனை பற்றி பேச மாட்டான், டங்ஸ்டனை பற்றி பேசுகிறவன் வேங்கை வயலை பற்றி பேச மாட்டான், வேங்கை வயலை பற்றி பேசுகிறவன் அண்ணா யூனிவர்சிட்டியை பற்றி பேச மாட்டான். சிம்பிள். நீங்கள் எல்லாரையும் பாருங்கள், ஆனால் பேசுகிற ஒவ்வொருத்தனும் உண்மை பேசுவான், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதான் அந்த விஷயத்தில் அதில் என்னென்ன பண்ணணுமோ, என்னென்ன தோண்டி எடுக்கணுமோ, யார் யாரை எக்ஸ்போஸ் பண்ணணுமோ, அதை யாருக்கு எதிராக திருப்பணுமோ அந்த வேலையெல்லாம் நல்லா பார்ப்பாங்க. அதில் நான் குறை சொல்லலை, செய்கிற வேலையில் எந்த குறையும் கிடையாது. ஆனால் எதுக்காக செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குல்ல. இப்போ நம்மளாம் சொல்லுவோம், ஒரு யூடியூபர் என் கடமை எனக்கு முடிஞ்சிச்சு, ஒரு பொலிட்டீஷியன் போகிறான் ஆதரவு கொடுக்குறான் முடிஞ்சிச்சு, ஒரு அதிகாரி போகிறான் என்கொயரியை எடுத்துக்கிறான் நாலு பேர்கிட்ட விஷயத்தை கேட்குறான் முடிஞ்சிச்சு, அரசியல்வாதி போகிறான் மனு வாங்குறான் வேலை முடிஞ்சிச்சு, அத்தோட அத்தனையும் முடிஞ்சிச்சு. அது அண்ணனை என்னென்ன பண்ணுறாங்களோ அது அது அன்னன்னைக்கான ஒரு ஷோ. இதில் எல்லாருமே ஆனால் சொல்கிறவன் பூரா என்ன சொல்லி நம்மக்கிட்ட வருவான்னா, உனக்காக இருக்கேன், உனக்காக எல்லாம், உனக்காக இந்த உடலும் உயிரும் ஒட்டி இருப்பது உனக்காகன்னு பாட்டு மட்டும்தான் பாட மாட்டான். மற்றபடி நம்மக்கிட்ட வந்து நம்ம மேலே அக்கறை இருக்கிற மாதிரியே பேசுவான். நமக்கெல்லாம் ஒரு டவுட் ஒன்று, திடு திருப்புன்னு எதுக்கு எல்லாரும் வந்து நிற்கிறாங்க? இதில் இப்போது அழகாக பேசுனாங்க. இப்போ அதாவது அவங்க ஆட்சியில் இல்லாதப்போ எது கெட்டதோ, அவங்க ஆட்சியில் இருக்கிறப்ப அது நல்லது. இது ஒரு ஸ்டாண்டு. அதே மாதிரி ஒரு பர்டிகுலர் விஷயத்தை மட்டும் பயங்கரமாக ஊதி பெருசாக்கி ஒரு ராட்சத பலூனை நம்ம கண்ணுக்கு முன்னாடி காமிக்கிறவங்க இன்னொரு பலூனும் முக்கிட்டு இருக்கும். அதை பற்றி வாயையே திறக்க மாட்டாங்க. அப்படியே திறந்தாலும் அதை எந்த பக்கம் திருப்புறது, அந்த காற்றை எந்த சைடு அடித்த ஆளை வந்து நகர்த்தலாம் அப்படின்ற மாதிரி தான் எல்லாரும் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. இங்கே அவன் அவனுக்கு அவன் அவன் பொழப்பு ஜாஸ்தி. என்ன ஒரே ஒரு விஷயம் தெரியுமா, யாருக்கு யாரை பிடிக்கலையோ அவன் எவனை வந்து எக்ஸ்போஸ் பண்ணுறானோ அவன் பின்னாடி சில பேர் போவான். அவன் நினச்சிக்கிட்டு இருப்பான் இவன் நமக்காகத்தான் எக்ஸ்போஸ் பண்ணுறான்னு. பட் ஆக்சுவலி அவனுக்குமே ஒரு எய்ம் இருக்குது உள்ளுக்குள்ளே. அவனுமே இன்னொருத்தனோட ஆள் தான். இந்த ஒன் சைடு மக்கள் பக்கம்னு சொல்கிறாங்க இல்லைங்களா, இன்றைக்கி எந்த ஏன் மக்களே மக்கள் பக்கம் கிடையாது, அதான் உண்மை. மக்களே மக்கள் பக்கம் இல்லைன்றப்ப மற்றவன் எப்படி மக்கள் பக்கம் நிற்பாங்க? ஒருத்தர் பின்னாடி வந்து ஏதாச்சும் ஒரு பிரச்சனைக்கு பின்னாடி, அதாவது நிற்கிறேன், உனக்கு நான் பேக்கப் பண்ணுறேன், இல்லை உனக்கு முன்னாடி நான் போய் நிற்கிறேன், உனக்கு வர வேண்டியது எல்லாம் என்னையை தாண்டி தான் வரணும்னு எவனாச்சும் ஒருத்தன் டைலாக் அடித்தான்னா அவன் அதுலேருந்து ஏதோ பெருசாக ஜூஸ் புளியத்துக்காக தான் பார்க்குறான். மொத்தத்தில் எல்லா மக்களும் கரும்பு சக்கை அந்த மிஷினில் மாட்டின கரும்பு மாதிரி தான். அவன் அவன் அவனால் எவ்வளவு புளிய முடியுமோ அவ்வளோ புளிஞ்சிட்டு கிளம்பிடுவாங்க. ஆனால் கடைசியில் இவங்களுக்கு மட்டும் நாமளை வந்து புளியிறாங்க அப்படின்றது மட்டும் ஒருத்தனுக்கும் தெரியாது. தானாக கொண்டு ஒரு தலையை உள்ளே விட்டு என்னைய நல்லா புளிராசா, இன்னும் என்கிட்ட ஏதாச்சும் இருக்கான்னு பாரு அப்படின்றது மட்டும்தான். அதான் உண்மை. இதுக்காக வந்து யாரும் கோவப்படாதீங்க, ப்ராக்டிக்கலாக இருக்கும்.